தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். வல்லமை பொழிந்து காத்து வருகிற ஆண்டவரே, இந்த தவ காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் மனம் மாற நீர் எம்மை அழைத்திருக்கிறீர். ஜோனா இறைவாக்கினரோடாக அந்த நினிவே வாழ் மக்கள் அரசன் தொடக்கம் அடிமை வரை மனம் மாறிய அந்த நிகழ்வை சிந்திக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகன் கொண்டு வந்த அந்த செய்தியை கேட்ட மக்கள் பலர் மனம் மாற தவறியிருந்தார்கள். இந்த தவக்காலம் எங்களுக்கு ஒரு மனமாற்றத்தின் அருளின் காலமாக அமைய ஆண்டவரை நாங்களும் பாவங்களிலிருந்து விடுதலை பெற எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நாங்கள் சின்ன சின்ன ஆசைகளுக்குள்ளும் பேராசைகளுக்குள்ளும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். நம்மை நீர் தாமே விடுதலை செய்யும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எம்மை சின்னா பின்னப்படுத்தி கொண்டிருக்கிற ஊனியல்புடைய செயல்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். எனக்குள்ளே இருக்கிற பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலிய அந்த ஊனியல்பின் செயல்களிலிருந்து ஆண்டவரே நாங்கள் தாமே எம்மை விடுதலை செய்து கொள்ள எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். உம்முடைய வல்லமையான பிரசன்னத்தினாலே வழிநடத்தி நாங்கள் உம் ஆவியின் கனிகளாகிய அன்பையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பொறுமையையும் பரிவையும் நன்னயத்தையும் நம்பிக்கையையும் கனிவையும் தன்னடக்கத்தையும் எமதாக்கிட இன்றைய நாளில் அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.